இருவரும் வேலைக்கு போவது சரியா தவறா? தவறா? வேத வசனம் சொல்லுகிறது, புதிய ஏற்பாட்டுல சொல்லுது, மனைவியானவள் வீட்டை நடத்தவும் குழந்தைகளை பெற்றெடுத்து பராமரிக்கவும். எது வரைக்கும்? அவர்கள் கல்யாணமாகிற வரைக்கும். அந்த வசனத்துக்கு அர்த்தம் மனைவிகள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. பிரசங்கி நாலாம் அதிகாரம் எடுத்து வாசிக்க வேணாம், நம்ம அடிக்கடி வாசித்துட்டோம். இருவர் சேர்ந்திருந்தா நல்லது. இருவர், ஒருத்தர் விழுந்துட்டா ஒருத்தர் என்ன செய்வாரு? ஆ நலம். ஆ நான் மைக்கில் பேசுற விட சத்தமா பேசுறாங்க பாரு. வீட்லயும் எப்படி பேசுறாதீங்க, நல்லது. சிஸ்டர்ஸை நம்ம ரொம்ப குறைவா மதிப்பிட்டு வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தியையும் பலனையும் பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தை போய் வாசித்தீங்க, ஒரு மிகவும் முற்போக்கான நிலைமை, வயலையே வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டிலே இந்த அளவுக்கு பெண்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்து வேதம் வச்சிருக்குன்னா புதிய ஏற்பாட்டுல குறைச்சிருன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. நோ. நான் என்ன சொல்றேன்னா, கணவன் ஒரு வேலையை செய்ய வேண்டும். அந்த வேலையினால குடும்பத்தின் தேவைகள் பல பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும் பொழுது வாய்ப்பு இருந்தால் நீங்களும் சப்போர்ட் பண்ணலாம், நத்திங் ராங் இன் that. ஆனா அது பயங்கரமான பாவம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் சர்வசாதாரணமா கடனை வாங்கிட்டு இருப்போம் நாம. வேதம் நேரடியாகவே கடன் வாங்குறது பாவம்னு போட்டிருக்கும் பாத்தீங்களா? நம்ம மண்டைக்கு ஏறவே ஏறாது. ஆனா இவங்க காசுல நான் வாழ்றதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பாவத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இப்ப ஆண்டவர் கணக்கு கேட்கிறாருன்னா எப்படி கேட்பாரு? அவர்கிட்ட போய் என்ன சொல்லுவீங்க? என் மனைவி காசுல நான் வாழக்கூடாதுங்கிறதுக்காக தான் பக்கத்து வீட்டுல மனைவி அவங்க கணவன் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, அவங்க கிட்ட போய் கடனை வாங்கிட்டு ஆண்டவரு. புரியுதா உங்களுக்கு? எது முக்கியம்? ஆண்டவர் அடிதான் வெளுப்பாரு நம்மள. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தின் தேவைகளை சந்திச்சு பிரச்சனைகளை மாத்தணும். அதுல சம பங்கு உரிமை கணவனுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு யாருக்கு இருக்கு? மனைவிக்கு இருக்கு. புதிய ஏற்பாட்டுல மனைவி வேலை செஞ்ச மாதிரி யாராவது உங்களுக்கு தெரியுமா?
லீதியாள், அக்கிலா, பிரிசில்லா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு ஒரு போதகர் ஒரு அட்வைஸ் பண்ணார். உங்க மனைவி வேலை செஞ்சா உங்க ஊழியம் நல்லாவே இருக்காதுன்ட்டார். எப்பொழுதுமே ஒரு மனைவி வேலை செஞ்சா அவ்வளவுதாங்க, அந்த வீ அந்த ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கவே மாட்டார். ஆனா என் வீட்டுல பாத்தீங்கன்னா, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பாவும் டீச்சர், எங்க அம்மாவும் டீச்சர். ஆனா அதுல ஒரு கொடுமை என்னன்னா, எங்க அம்மா ஹெட் மாஸ்டர், எங்க அப்பா கீழே. ஒரே ஸ்கூல்ல ரெண்டே ரெண்டு பேர் தான், வேடசந்தூர்ல. என்ன ஒரு கொடுமைன்னு யோசித்து பாருங்க. எங்க அம்மா ஹெச்எம், இவர் அசிஸ்டன்ட் கீழே, மொத்தமே ரெண்டு பேர் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த ஸ்கூலு. ம் எங்க அப்பா, நாங்க நான் நாலு மூணு வயசு இருக்கும்போது எங்க அப்பா இறந்து போயிட்டாரு. யாராவது ஒரு ஊழியர் மாத்திரம் எங்க அம்மா கிட்டையும் எங்க அப்பா கிட்டையும் போய் இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தா இந்நேரம் நாங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருப்போம். எங்க அம்மா டீச்சரா இருந்ததுனால எங்களை படிக்க வச்சாங்க. நான் படித்தேன், காலேஜுக்கு போனேன், வேலை பார்த்தேன். வேலை பார்க்குற சமயத்தில் ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்ட அந்த நிமிஷத்துல அடுத்த நிமிஷம் வேலையை விட்டு நான் பைபிள் காலேஜ் போனேன், ஊழியத்துக்கு வந்தேன். கர்த்தர் என்னை அங்கீகரிச்சிருக்கிறார் நான் நம்புறேன். என்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய தவறுகளை செய்திருக்கிறேன். நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி செய்த தவறை விட ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் நிறைய தவறு செய்திருக்கிறேன். ஊழியத்துல கூட நிறைய தவறுகளை செய்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அதை எல்லாம் மாத்தி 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 ஒரு இடத்தை நோக்கி கொண்டுட்டு போறாருன்னு நிச்சயமா நம்புறேன். இந்த இடத்துல நான் வருவதற்கு என்னுடைய படிப்பு அவசியமா இருக்கு, நான் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறை அவசியமா இருக்கு. கர்த்தர் எல்லாத்தையும் பயன்படுத்தி இருக்கிறார். எங்க அம்மா இல்லைன்னா, அவங்க மாத்திரம் டீச்சரா இல்லைன்னா எப்படி வேணாலும் போயிருக்கலாம். நிறைய பேருடைய வாழ்க்கையில நாம என்ன நினைச்சுக்கிறோம்னு சொன்னா, நாம வேதத்துல இல்லாத ஒன்றை அப்படியே போடுறோம். சில விஷயத்தை லிட்ரலா அப்படியே எடுத்துக்கிறோம். பவுல் அந்த அர்த்தத்தில் சொல்லல. நாம நம்ம குடும்பத்தார் பிள்ளைகளை கவனிக்கணும். அவங்க ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தவனே அப்புறம் ஸ்கூலுக்கு போனா இவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரம் சும்மா உட்காந்துருப்பாங்களா? இல்ல. My God, time ஆயிடுச்சு. சரி, ஓகே. அதனால இந்த விஷயத்தில் நீங்கள் இருவரும் தேவைப்பட்டால் இருவரும் சேர்ந்து குடும்பத்தின் நலனை பாருங்கள். அதுக்காக நேரம் எல்லாம் இது, ஏன்னா அந்த பேலன்ஸ் நமக்கு தெரியும். உடனே நாம் என்ன கேட்டுறக்கூடாது, அப்ப வேலை, அப்ப பிள்ளைகள்லாம் எப்படி பா, ஓகே, எது முக்கியம்னு பாருங்க. மிகப்பெரிய கடன் பிரச்சனையில தவித்துக்கிட்டு இருக்கும் பொழுது நிறைய இடங்கள்ல சூசைடு வரைக்கும் போறாங்களே, ஆஹ் சூசைட் பண்ணாலும் பண்ணிக்குவேன், கடன் வாங்கினாலும் வாங்குவேன், எவ்வளவு என்னுடைய குடும்பத்தின் மரியாதை இழந்தாலும் எனக்கு பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நீங்க கீப் அப் பண்றீங்களா? இல்ல. எது முக்கியம்னு நம்ம பார்க்கணும்.
நம்பர் டூ, சுதந்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதாவது பினான்சியல் ஃப்ரீடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல குடும்பம் போயிட்டு இருக்கும் போது தேவையில்லாம அதையும் இதையும் போய் வாங்கி சிக்கிக்காதீங்க. ஏன்னா சுதந்திரம் என்பது விலையேற பெற்றது. சுதந்திரம் விலையேற பெற்றது. ஊட்டியில நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு சிறுத்தை வந்துருச்சு. நைட்டு ஒரு எட்டு ஒன்பது மணி. அவர் பார்க்கிறாரு, அந்த வீட்டுல ஒரு நாய் இருக்கு. அந்த நாயை பிடிக்கிறதுக்கு சிறுத்தை வந்துருச்சு. நாய் பயங்கரமா கத்துது. வீட்டு ஓனர் திறந்து வர்றாரு. வீட்டுக்கு வெளியே ஒரு ரெஸ்ட் ரூம், பாத்ரூம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த நாய் வேகமா உள்ள ஓடிருச்சு ரெஸ்ட் ரூம்குள்ள. அந்த நாயை பிடிக்கிறதுக்கு சிறுத்தை உள்ள போயிருச்சு. நடந்த சம்பவம். சிறுத்தை உள்ள போயிருச்சு. இந்த வீட்டுக்காரர் ஓடி போய் என்ன பண்றேன்னு தெரியல, கதவை அடைச்சு லாக் பண்ணிட்டார். நாய் போனாலும் பரவாயில்லை, ஏன்னா இது அடுத்து நாயை கடிச்சு அடுத்து எங்க வந்துரும், வீட்டுக்குள்ள வரும். அவர் மனசை இறுக்கிக்கிட்டு சரி நாய் செத்தாலும் பரவாயில்லைன்னு கதவை இழுத்த இது பண்ணிட்டு வனத்துறை அதிகாரிகளுக்கு போன் பண்றாரு. எல்லாரும் கூட்டமா வர்றாங்க. அந்த ஊர் மக்கள் வந்துட்டாங்க. மிகுந்த பாதுகாப்போடு அதை திறக்கும் போது இவங்களுடைய எண்ணம் எல்லாம் என்னவா இருக்குன்னா, கண்டிப்பா நாய் செத்திருக்கும். திறந்து பார்த்த உடனே ஒரு மூலையில நாய் அப்படியே பதுங்கி மிரண்டு போய் படுத்திருக்கு. நாய் சாகல. இந்த பக்கம் மூலையில பார்த்தா சிறுத்தை அதை விட பயந்து மிரண்டு போய் படுத்திருக்கு. ஏன் தெரியுங்களா? உள்ள போன உடனே எப்பொழுதுமே அந்த விலங்குகளுக்கு தப்பிக்கிறதற்கு வழி இருக்கிறதான்னு பார்த்தா எல்லா பக்கமும் அடைச்சிட்டாங்க. அதுவரையும் கடுமையான பசியில வந்த அந்த சிறுத்தை பயங்கரமான பிரஷருக்குள்ள போகுது, மன அழுத்தம். அதுக்கு கண்ணு முன்னாடி இருக்கிற இரை தெரியல, தான் மாட்டிக்கிட்டோங்கிற பயம் மட்டும்தான் இருக்கு. அதுக்கு சாப்பிட தோணல, அப்படியே படுத்துருச்சு. என்ன பண்றதுன்னு அதுக்கு தெரியல. இந்த சம்பவம் நமக்கும் நடக்கும். உங்க லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும், சுதந்திரமா போயிட்டு இருக்கும். அது தெரியாம தேவையில்லாத இடத்துல கடனை வாங்குறேன், அதை வாங்குறேன், இதை வாங்குறேன், உங்களுடைய திராணிக்கு மீறி எதையோ ஒண்ணு செய்யறேன்னு சொல்லி நீங்க என்ன பண்றீங்க தெரியுங்களா? உங்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரத்தை அனுபவிக்காம நீங்களே மன அழுத்தத்துக்குள்ள போய் உங்க ஃபேமிலியவே ஸ்பாயில் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய திராணிக்கு மிஞ்சி எந்த காரியத்திலும் என்ன செய்யாதீங்க, குருட்டு தைரியத்துல இறங்காதீங்க. குருட்டு தைரியத்துக்கு நம்ம ஆட்கள் ஒரு பேரை வச்சிருக்கிறாங்க, விசுவாசம். ஆ எனக்கு கொஞ்சம் டயபிட்டிஸ் இருக்கு, எல்லாரும் சொல்லுவாங்க மைசூர் பாக் வேண்டாம் பிரதர், விசுவாசத்தோட சாப்பிடுங்க பிரதர். ஓ ஜெர்ம் பண்ணிட்டு ஆ ஒரு நன்மை இன்னதென்று அறிந்து அதை செய்யாமல் போனால் அது பாவமா இருக்குன்னு வசனம் சொல்லுது பாத்தீங்களா? நீங்க விசுவாசத்தோட சாப்பிட்டாலும் போய் சேர்ந்துருவீங்க.
தப்பு. அது எனக்கு தெரியும், உடம்புக்கு அது ஒத்துக்கலைன்னா நான் என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருத்தன் வீடு கட்ட மனதா இருக்கும்போது தன் இடத்துல முடியுமா முடியாதான்னு கணக்கு போட மாட்டானா? எங்களால முடியாத ஆண்டவரே, உங்களால முடியும். எவ்வளவு சம்பளம் வாங்குற மகனே? பத்தாயிரம் சம்பளம். எவ்வளவு லோன் போட்டிருக்கிற? மாசம் முப்பத்தஞ்சாயிரம். யாரு மேல? எனக்கு தான் ஒருத்தர் இருக்கீங்களே, எல்லாத்துக்கும் நான் தானாப்பா, எத்தனை பேர் லோனை நான் கட்டுறதுங்கிறாரு ஆண்டவர். கேட்டா நமக்கு விசுவாசம். நோ, இதெல்லாம் தவறான விசுவாசம். ஒரு நாள் ஆண்டவர் என்னுடைய சேலரியை உயர்த்துவாரு, நான் வெயிட் பண்ணணும், அப்படித்தான் போகணும். கண்மூடித்தனமா போகக்கூடாது. சில இடங்கள்ல அபரிமிதமாய் நடந்திருக்கும். That is totally different. அடுத்து ஃபைனலா அதை சொல்லி முடிச்சிடுறேன். தவறான மனப்பான்மை ரெண்டு. ஒன்னு, வட்டிக்கு விடுதலை குறித்து என்ன நினைக்கிறீங்க? ம், விடக்கூடாதா? பைபிள்ல எங்கேயாவது வட்டிக்கு விடுதல் தவறுன்னு போட்டிருக்கா? யாருக்குமே விடக்கூடாதா? வட்டிக்கு வாங்கக்கூடாது. வட்டிக்கு வாங்கிக்கலாமா? வட்டிக்கு விடவும் கூடாது, வாங்கவும் கூடாதா? தப்பு இல்லைங்க, கரெக்டு தாங்க, அவர் கரெக்டாக தாங்க சொல்றாரு. சரி, நான் ஒரு வசனத்தை சொல்றேன், எடுத்து வாசிங்க. ஏன்னா நிறைய சமயங்களை நாம் அதையெல்லாம் மறந்துடுவோம். பைபிள் வந்து சில விஷயங்களை தெளிவாய் பேசுகிறது. நான் சொல்றேன், உபாகமம் இருபத்தி மூன்று இருபது, இதை கொஞ்சம் வாசிங்க. உபாகமம், அந்நியன் கையில் நீ வட்டி, என்ன இப்படி சொல்லியிருக்கு? நீங்க என்ன சொன்னீங்க? வாங்கக்கூடாதுங்கிறீங்க, அது வாங்குங்கன்னு போட்டிருக்கு. அப்ப பாதி பேர் பைபிளே வாசிக்கிறது இல்லையா? ஐயோ, இது தெரியாம நான் இத்தனை நாளா இருந்துட்டேன் பிரதர். ஐயோ, நீங்க காசுக்காரர்கிட்ட விட்டுருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணிருப்பேன்? இதை எதுக்காக சொல்றேன்னா, சில எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க நம்ம சபையில. என்னென்ன, பேங்க்ல இருந்து கூட நாங்க வட்டி வாங்க மாட்டோம், பேங்க்ல இருந்து கூட. ஏன் அந்த அளவுக்கா இருக்கிறீங்க? ஆமா, தப்பு. பைபிள் அப்படிலாம் ஒன்றும் சொல்லல. பினான்சியலா நீங்க அதை ஒரு பிசினஸா பண்ண முடியும், நத்திங் ராங் இன் that. அரசாங்க அனுமதியோடு நீங்க ஒரு பேங்க் வச்சு என்ன செய்யலாம்? நடத்தலாம். பேங்க் வச்சு நீங்க நடத்தலாம். ஆனா அதை எப்படி நடத்தணும்?
யாருக்கும் தெரியாம அப்படியே எதுவும் இல்லாம நடத்திட்டு அப்படி ஓடிடுறது இல்லை. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லி இருக்கிற பிரகாரம் நீங்கள் என்ன செய்ய முடியும்? இதை நடத்த முடியும். நம்ம பிள்ளைகளுக்கு கூட இதை நாம சொல்லி தராம விட்டுருக்கிறோம். அவங்க பயந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, அவங்களுக்குள்ள எந்த சகோதரனுக்கு நீ என்ன பண்ணாத, வட்டி கொடுக்காத, ஆனா அதை நீ வெளியில இருந்து வரக்கூடிய ஆட்கள்கிட்ட நீ அதை செய், நீ அதை ஒரு சம்பாத்தியமாய் பண்ணலாம்னு சொல்றாரு. ஆனா அன்னை இன்னைக்கு அப்படி சும்மா அப்படி கொடுக்க கூடாது, தப்பு. அது கவர்மெண்ட் அப்ரூவோட பண்றது தப்பு இல்லை. அப்ப கவர்மெண்ட் அப்ரூவோட பண்ணக்கூடியதை தான் நம்ம பேங்க்னு சொல்றோம். நீங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு சாலமன் பிரதர் சொல்லிட்டாரு, இனிமேல் நான் என்ன பண்ணுவேன், அவர் அந்நியன், அதனால அவருக்கு நான் என்ன செய்வேன் வட்டி, பிளீஸ் நான் சொல்றதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுறாதீங்க. போலீஸ் நாளைக்கு பிடிச்சிட்டு போகும்போது இவர் தாங்க மைக்கை பிடிச்சிட்டு பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிடாதீங்க. இது நான் பினான்சியலா ஒரு லீகல் விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். சோ கவனமா இருங்க. நம்பர் டூ, சேமித்தலை குறித்ததான, அதை தம்பியே சொல்லிட்டாரு, நான் எடுத்து வச்சிருக்கிறேன். சேமித்தலை குறித்த நம்ம கிட்ட மிகப்பெரிய தவறான மனப்பான்மை இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பூமியில ஒன்றையும் சேர்த்து வைக்க வேண்டாம், அவைகள் கெடுத்து கெட்டு போகுன்னு சொன்ன உடனே நாம் என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, இது அப்படியே சேர்த்து வைக்கவே வைக்கிறதே தப்பு போலன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். இல்ல, இந்த வசனத்தை திரும்ப வாசியுங்கள். நீதிமொழிகளுடைய புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து எந்த ஞானத்தை கற்றுக்கொள்ளணும். சோம்பே நம்ம நிறைய சமயம் நம்ம சொல்றோம், இது எறும்பினிடத்துல சுறுசுறுப்பை நாம் கற்று இல்லை. இந்த பைபிள் வசனம் சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ள சொல்லல. என்ன என்ன வசனம் சொல்லு? ஆமா வாசிங்க. கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை என்ன செய்கிறதா? சம்பாதித்து, அறுப்பு காலத்தில் தானியத்தை சேர்த்து வைக்கிறது. அதனிடத்தில் போய் நீ கற்றுக்கொள் என்று சொல்லுவது கர்த்தர் எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லி இருக்கிறார் பாருங்க. ஆனா எந்த விஷயமும் எக்ஸ்ட்ரீம் போகும் பொழுது அதில் பாவம் இருக்கு. அதை பேலன்ஸ்டா நீங்க புரிஞ்சுக்குங்க. பழைய ஏற்பாட்டுல இன்னொரு ஒரு இடத்துல சேமிக்கிறதை குறித்து வசனம் இருக்கிறது. அடுத்த ஏழு வருஷம் நல்லா விளையும், அதுக்கப்புறம் ஏழு வருஷம் என்னவா இருக்கும்? எல்லாம் நாசமாக போய்விடும். ஏனென்றால் பஞ்சம் வருகிறது. ஆகவே அவர்கள் என்ன செய்தார்கள்? உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் காப்பாத்த, முக்கியமா இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றுவதற்கு சேர்த்து வைத்தார்கள். பிளீஸ், இந்த சேர்த்து வைக்கிறத குறித்து பேசும் பொழுது பயங்கரமான ஆர்கியூமெண்ட்லாம் நாம பண்ண தேவையே இல்லை. இன்னும் மக்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ அரிசி வாங்குறது பாவம் பிரதர், நாளைக்கு நீங்க உயிரோடு இருப்பீங்கன்னு தெரியுமா? எந்த தைரியத்துல இருபத்தஞ்சு கிலோ மூட்டை வாங்குனீங்க?
சரிப்பா, ஒரு கிலோ அரிசி ஏன் வாங்குனீங்க? கடையிலிருந்து நீங்க வீட்டுக்கு போவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தப்பு தானே? அப்ப அதுவும் அவிசுவாசம் தானே? இப்படி பேசிக்கிட்டே போறதா? தவறு. இது எல்லாம் வேதம் பேசவில்லை. சேமிக்கக்கூடிய விஷயத்துல நமக்கென்று ஒரு ஞானம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல நம்மளால வேலை செய்ய முடியாது, அப்ப ஆண்டவர் வரமாட்டாருன்னு நம்பிட்டு இருக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி. ஆண்டவர் எந்த சூழலிலும் வருவார், தாமதமும் பண்ணுவார். ரெண்டும் தானே, உண்மைதானே? எந்த சூழலிலும் வரவும் வரவும் செய்வார், அல்லது வராமலும் இருப்பார். அப்ப வருகைக்கு நான் எப்படி ஆயத்தமாக வேண்டும்? ஒருவேளை அவர் வராவிட்டாலும் நான் ஆயத்தமாக வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நம்ம டைம் இல்லை, இதோடு கூட நிறுத்துவோம். நாம் ஃபைனலாக ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறேன். சுய மரியாதையை காப்பாத்துங்க ஃபினான்சியல் மேட்டர்ல. எப்பொழுதுமே நமக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கணும்னா நம்மளுடைய சொந்த பணத்துல நாம உழைத்து யாரிடத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் கையேந்தாம அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கனாலே ஆண்டவர் அதை ஆசீர்வதிப்பார். நானும் என் மனைவி ஒரு நாள் அதை முடிவு எடுத்தோம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டோம்னு முடிவு எடுத்தோம். எதற்காக அப்படின்னா, நாம வந்து நம்மளுடைய சுய மரியாதை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, காப்பாற்றணும். இன்னைக்கு நாம வந்து மரியாதை குறைவாய் மற்றவர்களால் எண்ணப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த மணி மேட்டர் அப்படிங்கிறது it's a serious business. Christian லைஃபே சீரியஸ் பிஸ்னஸ் என்று ஒரு ஊழியர் சொல்லுவார். அது போலதான் இந்த பண விஷயம் ஒட்டுமொத்த சபையையும் ரெண்டாக்கும், குடும்பத்தை ரெண்டாக்கும், பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்ப உங்க குடும்பத்துல ஒரு மரியாதை உள்ள வாழ்க்கை வாழணும்னு சொன்னா ஒரு டிசிப்ளின் தேவை மணி மேட்டர்ல. அதை எந்த அளவுக்கு செலவழிக்கணும், எந்த அளவுக்கு கரெக்டா அதை ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் நமக்கு தெரியணும். ஒரு பணத்தை சம்பாதிக்கிறதற்கு கூட எனக்கு உரிமை இருக்கிறது, செலவழிக்க எனக்கு உரிமை இல்லை. எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். பணக்காரர்களாய் வாழுவது வேறு, பணக்காரர்களாய் காண்பிப்பது வேறு. எது பாவம்? பாத்தீங்களா? நாம எதை பாவம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? பணக்காரர்களாய் வாழுவது பாவம் இல்லை, பணக்காரங்களா காண்பிக்கிறது தான் பாவம். யார் பணக்காரங்களா காண்பிப்பாங்க? பணம் இல்லாதவங்க.
அவங்க தான் அதிகமான பாதிப்பை அடைவார்கள். நாம என்னவா இருக்கிறோமோ அதாவே காண்பித்தால் நம்ம லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராது. ஸோ ஃபினான்ஷியல் மேட்டரில் ரொம்ப கவனமாக இருப்போம். ஸோ இதோடு கூட நம்ம நிறைவு செய்வோம். கர்த்தர் இந்த காரியங்களை ஆசீர்வதித்து தருவாராக. Thank you. God bless you.